ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான், சந்தேகம் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாத சுவாமிக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் பணிக்கண் முதற்கண் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றும் ஒரு திருப்புகழை ஆயிரத்தி நூற்றி ஒன்றாம் பொதுப்பாடலை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Vishwanathan. Vetrivel முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகா கரோகரா. உம்பாரமுது என்னும் தொண்டை வாய் அமுது உண்டு உண்டு மேற்கரை கயன்று அயலாக. தேவர்கள் உண்ணும் அமுதம் போன்று கோவைப்பழம் போல சிவந்த வாய் உதறி ஊற்றான அமுதத்தை மேலும் மேலும் பருகி இடை அணி கயன்று ஏறு பெற்று விலகிவிட முந்தி வாயில் விழுந்து இன்பமாக மொழி மூழ்கி அன்பு ஒன்றும் இலாரோடு துவண்டு அணை மீதே. கோப்படம் கொடுத்தது விழுந்து சுகமாக மூழ்கி அன்பு என்பதே இல்லாத பொது மகளிர் கலந்து சோர்வுற்று படுக்கை மேல் செம்பொன்னார் கூடம் என்னும் கொங்கை ஆபரணமும் சிந்த வாழ்விழி சிவந்த அமரோட செம்பொன்னால் ஆகிய குடம் போன்ற மார்பின் மீதுள்ள ஆபரணங்கள் இடம் பெயர்ந்து விழ ஒளி நிறைந்த கண்கள் செந்நிறம் கொண்டு கலங்கமுற திங்கள் வேர்வு ஊற அனைத்து இன்ப வாரியில் விழும் சிந்தை ஏன் என் விதம் கரை சேர்வே. மதி போன்ற முகம் வேர்வை விழும்படியாக தழுவி இன்பக் கடலில் விழுந்து அமிழும் எண்ணம் உடையனாக நான் என்ன விதமாக நற்கதியை அடைவேன்? கொம்பு நாளுடைய வெண் கம்பு மால்கிரி வரும் கொண்டல் தந்தங்கள் நன்கிணிகம் கொண்டதுமான வெண்ணிறமான தூண் போன்ற கால்களை பெரிய மலை போன்றதுமான ஐராவத்தில் மீது ஏறி வரும் மேகவாகனம். புலோமாசை சங்கர பர கும்பம் மால்வரை பொருந்தி இந்த பூபதி தரும் கொண்டல் ஆணை மனம் செய்யும் வீரா. இந்திராணியிடம் மிக கொழுந்து போன்று கனத்த புடம் போன்று மலை போன்றுமான மார்பலை அணியும் இந்திரன் பெற்று வளர்த்த மேகத்தை வானமாக கொண்டு செல்லும் தேவி யானையை திருமணம் செய்து கொண்ட வீரனை அம்பு ராசி நீர் குன்றம் மாமரம் அஞ்சு அன்று அஞ்சிவனர் ஊரும் சிறை மீளாம். பருவம் பெரிய கவுஞ்சி மலையும் மாமரத்தில் நின்று சூரனை அஞ்சி நடுங்கவும் தேவர்கள் அழைக்கப்பட்டனர் சிறையிலிருந்து வெளியேறும். அங்கு நான் மறை சொல்லும் சங்கையாசனம் இருந்து அம் கை வேலும் உறைவிடும் வேல் உறைவிடும் பெருமாளே கந்த பெருமாளே முருக பெருமாளே சண்முக பெருமாளே. அங்கங்களை கொண்டு நாலு வேதங்களையும் போற்றப்படுகின்ற பத்மாசனத்தின் வீட்டிலிருந்தும் அழகிய கைகளில் ஏந்திய வேலாயுதத்தை பொருந்தி செலுத்தியுமான பெருமாளே கந்த பெருமாளே முருகப் பெருமாளே சண்முக பெருமாளே என்ற அழகிய இந்த திருப்புகழை உங்களுக்கு வழங்குவதில் வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பை செல்வா கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.